Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பசுபதி கொண்டு வந்திருக்கிறது ஃபேக் டாக்குமெண்ட் அப்படின்னு காவேரி பயங்கரமாக வாதாடுறாங்க. ஆனால் பசுபதி சொல்கிறாரு, இல்லை என்கிட்ட இருக்கிறது ஒரிஜினல் டாக்குமெண்ட், அவங்க அப்பா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதை யாருமே நம்புறதில்ல. போலீஸ் இருந்துட்டு இதை எப்படி நாங்கள் நம்புறது, அவர் இறந்து போன மனுஷன், அவர் இதை பற்றி அவங்க குடும்பத்துக்கிட்ட சொல்லாமே இருந்திருப்பாரு கடன் வாங்கியிருந்தா அப்படின்னு போலீஸ் கேட்குறாரு. ஆனால் போலீஸுமே பசுபதி ஏற்பாடு பண்ணின ஆள் தான், அவங்க ஏற்கனவே பேசி வச்சுக்கிருக்காங்க. பசுபதிக்கு தான் அந்த போலீஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவார். சும்மா அவங்களோட கண் துடைப்புக்காக தான் சில கேள்விகளை கேட்குறாங்க. அப்போ பசுபதி சொல்கிறாரு, இல்லை அவர் உயிரோடு இருக்கும்போது அவங்களோட மூத்த பொண்ணோட கல்யாணத்துக்காக என்கிட்ட ஃபஸ்ட்டு 10 லட்ச ரூபாய் பணம் வாங்கினாரு அப்படின்னு. இல்லை அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் அக்காவுக்கு கல்யாணமாக ஆச்சு, இவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை சார், ஒரு காலத்தில் எங்கள் அப்பாவும் இவரும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்குன்னா எங்கள் அப்பா வெளிநாட்டில் இருந்து சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையும் இவரோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு, அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சவர். இந்த ஆள் என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த மாதிரி எந்த பணமும் நீ எனக்கு அனுப்பவே இல்லை, என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாரு. நண்பனே முதுகில் குத்திட்டான் அப்படிங்கிற அந்த விரக்தியில தான் எங்கள் அப்பா உயிரை விட்டுட்டாரு. தன் பொண்ணுங்களுக்காக சேர்த்து வச்ச அந்த பணம் இல்லைனானதும் அவரால் என்ன பண்ண முடியும்? பொண்டாட்டி பிள்ளைங்க கூட கூட இல்லாமல் அவ்வளோ தூரம் போய் சம்பாதிச்ச அந்த பணத்தை எல்லாம் ஏமாத்தி எங்கள் அப்பாவோட சாவுக்கே இந்த ஆள் தான் காரணம். அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா எப்படி இந்த ஆள்கிட்ட பணம் வாங்கியிருக்க முடியும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாருமா, உனக்கு தெரியாது, சின்ன பொண்ணு, அப்போ எல்லாருமே உங்கள் அப்பாவோட சம்பள பணம் என்கிட்ட இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்கிட்ட வந்து பணம் கேட்டார், 10 லட்ச ரூபாய் பணம் என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா நான் பணத்தை கொடுத்தேன், வேற வழி இல்லாமல், என்ன இருந்தாலும் நண்பனாச்சு அப்படின்னு சொல்லி. இந்த ஊர் ஜனங்களை கேளுங்க, யாருக்கும் தெரியாமல் அது எப்படி அவர் என்கிட்ட பணம் அனுப்புனாருன்னு இவங்க எல்லாம் சொல்கிறாங்க. அவர் இறந்து போயிட்டாருங்கிறதுக்காக இவங்க சொல்றதெல்லாம் உண்மை ஆயிராது இல்லை அப்படின்னு அந்த பசுபதி சொல்றாரு. போலீஸ் இருந்துட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுறீங்க, எது உண்மைன்னு நாங்கள் எப்படி நம்புறது? இறந்து போனவரை வந்து சாட்சி சொல்ல போறாரு அப்படின்னு. இறந்து போனவர் வந்து சாட்சி சொல்ல மாட்டாரு, ஆனா கையெழுத்து போட்டிருப்பாருல்ல, அந்த கையெழுத்து பேசும்ல அப்படின்னு பசுபதி சொல்றாரு. எங்க காமிங்க அப்படின்னு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பாக்குறாங்க. சார் இது ஃபேக் டாக்குமெண்ட் சார், இதை நம்பாதீங்க, நான் சொல்றதை நம்புங்க. எங்க அப்பா அனுப்பின பணத்தை ஏமாத்திட்டாருங்கிற கோவத்துல தான் எங்க அப்பா உயிரை விட்டாரு அப்படின்னு. சார் நான் சொல்றதை கேளுங்க முதல்ல அப்படின்னு. அதாவது அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக ஃபஸ்ட்டு ஒரு வெளிநாட்டு மாப்பிள்ளைய அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் அந்த கல்யாணம் நடக்காது அப்படின்றதுனால தான் அந்த ஆள் உயிரை விட்டது. என்கிட்ட 10 லட்ச ரூபாய் பணம் கேட்டார், எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் பண்ணாங்க. திரும்பவும் இன்னொரு 10 லட்சம் வேணும்னு சொல்லி கேட்டாப்படி நான் அந்த பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். என்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டாப்புல, ஏற்கனவே வாங்கின பணத்துக்கே உத்தரவாதம் இல்லை, எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்க, நான் யார்கிட்டப்பா உனக்கு அப்புறம் போய் அந்த வீட்டை அந்த பணத்தை கேட்குறது அப்படின்னு கேட்டேன். அதுக்கு தான் அவர் என் வீட்டை வேணா எடுத்துக்கோ, ஒரு வேளை என்னால் பணம் கொடுக்க முடியலனா அப்படின்னு சொன்னார். அவர் இறந்து போயிட்டாரு. வந்து பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என் தங்கச்சி கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. எப்படி இந்த அம்மா கிட்ட பணம் கேட்கறதுன்னு சொல்லி தான் நான் கேட்காம விட்டுட்டேன். ஆனால் இப்போது என்னையே பகிச்சுக்கிட்டு என்னை எந்த அளவுக்கு அடிச்சதோ, என் கையை உடைச்சதே இந்த பொண்ணோட புருஷன் தான். அப்படி இருக்கும்போது நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்க சொல்லுங்க, நான் வந்து இந்த வீட்டை விடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. வட்டி முதல்லலாம் சேர்ந்து 25 லட்சம் வருது, எனக்கு 20 லட்சம் கொடுக்க சொல்லுங்க, இந்த வீட்டை விட்டுடுறேன், இல்லைனா இந்த வீட்டை வந்து என் பேருக்கு நான் ரெஜிஸ்டர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யோ, இந்த வீட்டோட வேல்யூ தெரியுமா? 20 லட்சத்துக்காக இந்த வீட்டை கேட்குறியா நீ அப்படின்னு காவேரி ரொம்பவே ஆவேசமாக பேசுகிறாங்க. அப்போ சாரதாவுக்கு கோவம் வந்துடுது. ஏ காவேரி, அவன் தான் ஏதோ ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ அதை உண்மைன்னு நினச்சிக்கிட்டு பேசுகிற மாதிரி இருக்கு நீ பேசுறது எல்லாமே, தயவு செஞ்சு நீ வாயை மூடிட்டிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படின்னு, நீ சும்மா இருன்னு சொல்கிறேன்ல அப்படின்ட்டு அவங்க வாயை அடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா பேசுகிறாங்க. இங்கே பாருங்க சார், இந்த ஆள் சொல்கிறது அத்தனையும் பொய், என் புருஷன் சொன்னது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அவரோட சம்பள பணம் மொத்தமும் இந்த ஆளுக்கு தான் அனுப்புவார். இது எனக்கு மட்டும் இல்லை, என் மாமியாருக்கும் தெரியும், என் பிள்ளைங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த ஆள் சொல்கிறத யாரும் நம்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவர் அனுப்பின எல்லா பணத்தையும் இல்லைன்னு ஏமாத்திட்டாரு. அவர் எங்களுக்காக ஒரு இடம் வாங்கி வச்சிருந்தாரு. அந்த இடத்தையும் அந்த ஆள் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இது என்னோட இடம்னு சொல்லி ஏமாத்திட்டாரு. பிள்ளைங்களுக்காக சேர்த்து வச்ச மொத்தமும் போயிருச்சு, அதுவும் கூடவே இருந்து குழி பறிச்சுட்டானே அப்படிங்கிற ஒரு வேதனையில தான், விரக்தியில தான் அவர் இறந்தே போயிட்டாரு. என் பொண்ணுங்க 4 பேரும் நிர்கதியா நின்னாங்க, 4 பேரையும் வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டேன், அதனால அந்த பணத்தை கேட்க வரலன்னு ஒரு டிராமா சொன்னானே இந்த ஆளு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் கஷ்டப்படுறதை பார்த்து பயங்கரமா சந்தோஷப்பட்டான். அதுக்கப்புறம் தான் என் பொண்ணுக்கு இதயத்துல பிரச்சனை சொல்லி ஹாஸ்பிட்டலுக்காக தான் நாங்கள் சென்னைக்கே போனோம். அங்கே போனதுக்கப்புறம் இந்த ஆள்கிட்ட போராடி அந்த பணத்தை வாங்கி அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுவும் எப்படி போச்சுன்னு தெரியல, அந்த பணம் காணாம போயிருச்சு. ஏதேதோ என் வாழ்க்கையில நடந்துருச்சு. அதுக்கப்புறமும் என் பிள்ளைய காப்பாத்துறதுக்காக தோ இங்க நிக்கிறாளே, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மோசமான விஷயம்தான் இவ எங்க வாழ்க்கையில நடந்திருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் இங்க நிக்கிறானே பெரிய மனுஷன் இவன் தான். இவனை தயவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணுங்க, இந்த ஆள் மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அவன் வச்சிருக்கிறது எல்லாமே போலி டாக்குமெண்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, இதுல இருக்கிற கையெழுத்து அவங்க அப்பாவோட தானே கேட்டு சொல்லுங்க அப்படின்னு பசுபதி கேட்கிறாரு. இங்க பாருங்கம்மா, இந்த கையெழுத்து பாருங்கன்னு. சார் அதான் பொய்ன்னு சொல்றோம்ல அப்படின்னு காவேரி சொல்ல, சரிம்மா ஒரு நிமிஷம் இந்த கையெழுத்தை பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி பார்க்குறாங்க, அப்பா கையெழுத்து தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. நம்ம குமரன் பார்க்குறாரு, பாட்டி சாரதான்னு எல்லாருமே பார்த்துட்டு ஆமா அப்பாவோட கையெழுத்து தான் அப்படின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. இருந்தாலும் அதை சொல்ல முடியாம தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. என்னம்மா உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி என்கிட்ட அவர் பணம் வாங்கும்போது ஒரு பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு, அதுவும் என்கிட்ட இருக்கு, வேணா பாருங்க அப்படின்னு வேற ஒரு பத்திரம் காமிக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க ஏற்கனவே ஏதோ ஒரு விஷயத்துக்காக கையெழுத்து போட்ட பத்திரத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி அதாவது ஃபேக்காக ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. போலீஸ்காரங்களும் வந்து பசுபதிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இப்போது அவர் உயிரோடு இல்லை, டாக்குமெண்ட் தான் பேசும், உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா இது பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு அப்படின்றாங்க. கண்டவெல்லாம் வந்து என் வீட்டை உரிமை கொண்டாடுவான், அவனுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு எவிடன்ஸை ரெடி பண்ணி வைக்க முடியுமா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. கண்டவன் அதெல்லாம் இல்லை, நீங்களே சொல்கிறீங்க அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிறது எதுவுமே எடுபடாதுமா, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கணும், இல்லைனா இந்த வீட்டை அந்த ஆளுக்கு நீங்கள் எழுதி வைக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த போலீஸு. இது என்ன அநியாயம் அப்படின்னு பாட்டி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டி நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த வீட்டை எப்படி அவங்க இப்போ வாங்கிடுறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க. இங்கே பாருமா, நீ இந்த வீராங்கனை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நிறுத்து, முதல்ல இந்த விஷயத்துக்கு என்ன சொல்யூஷன் அதை சொல்லு அப்படின்றாங்க. இப்போ என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னு. அந்த ஆள் கேட்குற பணத்தை கொடுத்தா இந்த வீடு உங்ககிட்டயே இருக்கும், இல்லைன்னா நீங்கள் அந்த ஆளுக்கு எழுதி கொடுக்க வேண்டியது தான், இதுக்கு வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு போலீஸ் சொல்கிறாரு. நீங்கள் கோர்ட்டுக்கே போனாலும் இதே தான், என்ன வருஷ கணக்கில் உங்களுக்கு இந்த கேஸ் நடக்கும், இந்த வீட்டை அவரும் யூஸ் பண்ண முடியாது, நீங்களும் யூஸ் பண்ண முடியாது, பாலணிஞ்சு போய் நிற்கும் அப்படின்றாங்க. அது பாலணிஞ்சு கூட கிடக்கட்டும், இந்த ஆளுக்கு இந்த வீட்டை விட்டு கொடுக்க எங்களால் முடியாது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்போ கோர்ட்டில் பார்த்துக்கலான்னு சொல்றியா தங்கச்சி அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. எதுக்கு பிரச்சனை, நான் வேணா உங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், அந்த டைமுக்குள்ளே இந்த வீட்டை கொடுங்க, இல்லாட்டினா எனக்கு பணத்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி. இந்த வீடு உங்கள் புருஷன் ஞாபகார்த்தமாக நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியும், அவர் என்ன இருந்தாலும் என் ஃப்ரெண்டாக போயிட்டாரு அதுக்காக தான் அப்படின்னும், நீங்கள் பண்ணின துரோகம் எனக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, என் பொண்ணு வாழ்க்கையே உங்களால் தான் நாசமாக போச்சு, அப்படி இருக்கும்போது உங்களை நான் மன்னிக்கவே கூடாது, இருந்தாலும் என் ஃப்ரெண்டோட குடும்பங்கிறதுனால தான் நான் இந்த கரிசனம் கூட காமிக்கிறேன், எனக்கு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே இந்த பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா இந்த வீட்டை திரும்பவும் உங்ககிட்டே கொடுத்துட்றேன் அப்படின்னு. எவ்வளோ பணம் கொடுக்கணும் சார் அப்படின்னு அந்த போலீஸ் கேட்குறாரு. 25 லட்சம் வருதுன்னு சொன்னல, 20 லட்சம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, எங்கே போனாலும் அதே தான், இங்கேயே பிரச்சனையை முடிச்சுக்கோங்க, 20 லட்சம் கொடுக்குறேன்னு ஒத்துக்கங்க, எவ்வளோ நாள் டைம் வேணுங்கிறதையும் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்படியெல்லாம் அவங்க டைம் கேட்க முடியாது சார், நான் வேணால் அவங்களுக்கு டைம் கொடுக்குறேன், ஒரு மாதம் அதிகபட்சம் 3 மாதம், அதுக்குள்ளே எனக்கு பணம் வந்து சேர்ந்துச்சுன்னா இந்த வீட்டை நான் மாற்ற மாட்டேன், இல்லைனா இப்போவே இங்கேயே ரெஜிஸ்டரை வர வச்சு இந்த வீட்டை என் பேருக்கு மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணும்னா ஏலம் விடலாம், 20 லட்சம் போக மீதி என்ன பணமோ அதை வந்து அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்து சட்டையை பிடிக்க போகிறாங்க. என்னம்மா ரவுடியா நீ, பொம்பளை ரவுடி மாதிரி நடந்துக்கிற, என் முன்னாடியே அந்த ஆள் சட்டையை பிடிக்க போற அப்படின்னு சொல்லி போலீஸ் பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. நல்லா தெரியுது, என்னதான் அந்த ஆள் வசதியாக இருந்தால் கூட உங்ககிட்ட இவ்வளோ பணிஞ்சு பேசுறதே பெரிய விஷயம், நீங்கள் என்ன இப்படி சண்டைக்கு வரீங்க அப்படின்னு. சார் வீடு எங்களோடது அப்படின்னு. உங்கள் அப்பா கடன் வாங்கியிருக்காருமா, அதுக்கு யார் பதில் சொல்றது, அவரோட வீடு உங்களுக்கு வேணும், நீங்கள் தான் வாரிசுன்னு சொல்கிற உங்களுக்கு அவரோட கடனை அடைக்கணுங்கிறது அதுவும் வாரிசோட பொறுப்பு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே பேச முடியல போலீஸ் இருக்கிறதுனால. பசுபதி வந்து பயங்கரமாக நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. போலீஸும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நல்லா வெளிச்சமாக தெரியுது இவங்க எல்லாருக்குமே. சார் இப்போ என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, 3 மாதத்துக்குள்ளே 20 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்குறேன்னு டாக்குமெண்ட் ஏதாவது எழுதி கொடுக்குறீங்களா, இல்லை இந்த வீட்டை இப்போவே அவருக்கு கொடுத்துட்றீங்களா அப்படின்னு. அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. வேணா ஏலம் விட்டுடலாம், அதுதான் ஈஸி. உங்களுக்கு 20 லட்ச ரூபாய் அந்த ஆளுக்கு கொடுக்கறது போக மீதி பணத்தை நீங்கள் வச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டோட வேல்யூ எப்படியும் கிட்டத்தட்ட 40 லட்சம் 50 லட்சம் போகும் அப்படின்னு சொல்லுவோம். சார் இது என் புருஷன் கட்டின வீடு, இதை போய் ஏலம் விட சொல்கிறீங்க, மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? இது என் புருஷனாக நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த வீட்டை அப்படின்லாம் சொல்லி அழுகுறாங்க சாரதா. மா இப்படியெல்லாம் அழுதிங்கன்னா கோர்ட்டில் வெளியே நில்லுங்கன்னு சொல்லிடுவாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு நியாயமானதாக தானே சொல்கிறேன், அட்லீஸ்ட் பணமாவது கிடைக்கும், உங்கள் பிள்ளைங்களை கரை சேர்த்துறதுக்கு ஏதாவது உதவும்ல அப்படின்னு சொல்கிறாரு போலீஸு. பரவாயில்ல, நாங்கள் நடுத்தெருவில் நின்னாலும் பரவாயில்ல, இந்த வீட்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ 3 மாசத்துல பணத்தை கொடுத்துட்றேன்னு ஏதாவது பத்திரம் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்றாங்க. ஆனால் அது வரைக்கும் நீங்களும் அந்த வீட்டை புழங்கக்கூடாது, அவரும் புழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால நம்ம சாரதா வந்து ஃபைனலாக நல்லா யோசிச்சுட்டு, சாரதா இதுக்கு மேலே நம்ம யோசிக்க வேணாண்டி, போனால் போயிட்டு போகுது, அந்த 20 லட்சம் பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நம்ம பாட்டி சொல்கிறாங்க. என் மகனோட வீடு, தயவு செஞ்சு விட்டு கொடுத்துடாதீங்கடி அப்படின்னு கெஞ்சுறாங்க. சாரதாவுக்கும் அதே தான் தோணுது. பாட்டி நீ சொல்லலைனாலும் இந்த வீட்டை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், வாழ்நாள் முழுக்க அந்த ஆளுக்கு நான் அடிமையாக இருக்கணும், இந்த வீட்டை எனக்கு விடணும்னா அப்படின்னா கூட நான் அதை செய்வேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டீலிங் நல்லா இருக்கே அப்படின்றாரு பசுபதி. அப்புறம் சார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு போலீஸ் கேட்குறாரு. இல்லை இந்த பொண்ணு எவ்வளோ ஸ்மார்ட்டாக பேசுது பார்த்தீங்கல்ல அப்படின்றாங்க பசுபதி. அப்போது கோவம் வந்துடுது காவேரிக்கு. மறுபடியும் கோவம், அதாவது சட்டையை பிடிக்க போகிறாங்க. மா அப்படின்ட்டு போலீஸ் வந்து தடுக்கிறாரு. இப்போது சரிங்க சார் நாங்கள் டாக்குமெண்ட் எழுதி கொடுத்துட்றோம் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் முன்னாடியே இவங்க எல்லாரும் ஒரு டாக்குமெண்ட்டில் என்ன விஷயமோ அதை தெளிவாக எழுதுறாங்க. அப்புறம் அந்த பெண் போலீஸ் இருந்துட்டு கரெக்டாக எழுதுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே எழுதுங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்கிட்டே எழுத வைக்கிறாங்க அந்த போலீஸ், இன்னொரு போலீஸு. இப்போ அந்த பெண் போலீஸ் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. கையெழுத்து போடுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாரதா தான் முன்னாடி நிற்கிறாங்க. அந்த கையெழுத்து போடும்போது நிறுத்துங்க அப்படின்னு ஒரு சத்தம். யாருன்னு பார்த்தா நம்ம விஜய். விஜய் வந்து பயங்கர கோவத்தோடு வந்திருக்காரு. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு, நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் உனக்கு போதாதா அப்படின்னு பயங்கரமாக போய் பசுபதிக்கு அடி விழுந்துருது. இங்கே நான் போலீஸ்காரன் நிற்கிறேன், என் முன்னாடியே இவ்வளோ ரவுடித்தனம் பண்ணுறீங்க, யார் சார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாங்க. அப்போது அவர் காவேரியோட புருஷன் அப்படின்னு விஜய் சொல்லிடுறாரு. சாரதாவுக்கா பயங்கரமாக கோவம் வருது. எல்லாரும் முன்னாடியும் விஜய் எங்கே அவமானப்படுத்திடுவாங்களோ அம்மா அப்படின்னு சொல்லி காவேரி யோசிச்சுட்டு, ஆமாம் சார் இவரோட என்னோட புருஷன் அப்படின்னு காவேரியுமே சொல்லிடுறாங்க. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்கு இங்கே வந்திருக்கிற, நீதானா இவரோட கையை உடைச்சது அப்படின்றாங்க. இவனே தான் சார், இவன் சென்னை ரவுடி மாதிரி நடந்துக்குவான் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. எதுக்கு மேன் இவரோட கையை உடைச்சிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஆள் பண்ணுறது அப்படி, என் பொண்டாட்டி கிட்ட வச்சுக்கிட்டா நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்றாங்க. இப்படி தான் குடும்பமாக சேர்ந்து என்னை மிரட்டுறாங்க, என்கிட்ட இருக்கிற சொத்தை எல்லாம் அபகரிக்க பார்க்குறாங்களோன்னு கூட எனக்கு நிறைய முறை தோணி இருக்கு அப்படின்னு. சார் இவர் சென்னையில் பெரிய பணக்காரர், இவர் ஒன்றும் இவரோட பணத்தை ஆசைப்பட்டு அபகரிக்கிறதுக்கு நினைக்க மாட்டாரு அப்படின்னு குமரன் சொல்ல, அப்படிதான் இந்த பணத்தெல்லாம் சேர்த்துனாரோ என்னமோ அப்படின்னு பசுபதி சொல்ல, எல்லாம் உன்ன மாதிரியே இருப்பாங்களா பசு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நீ அதிகமாக பேசுகிற அப்படின்னு போலீஸ் திட்டுறாரு காவேரியை. என்ன சார் நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க, நாங்கள் எப்போவுமே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. ஆனால் ஆதாரம் அவங்க கிட்ட தானேமா இருக்குது, சட்டம் ஆதாரத்தை தானே ஃபர்ஸ்ட் பார்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி என்ன பிரச்சனை அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இப்போ திரும்பவும் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லணுமா அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. நான் உங்ககிட்ட பேசலை அப்படின்னு காவேரி கிட்ட திரும்பவும் கேட்குறாங்க. காவேரி மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நீங்களாவது சொல்லுங்க பிரதர் அப்படின்னு குமரன் கிட்ட கேட்கும்போது தான் குமரன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த வீடு பசுபதியோடது அப்படின்னு இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அத்தையை உள்ள விடாமல் வெளியவே உட்கார வச்சுட்டு இருந்திருக்காங்க இன்னைக்கு ஃபுல்லாக. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்கு எங்கள் மாமா 10 லட்ச ரூபாய் பணம் வாங்கியிருக்காராமா. ஒருவேளை பணம் கொடுக்க முடியலன்னா இந்த வீட்டை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு பத்திரம் எழுதி கொடுத்துருக்காராமா. அந்த டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு இங்கே எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டை என் பேருக்கு நான் ரெஜிஸ்டர் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறான் இந்த பசுபதி அப்படின்னு குமரன் சொல்கிறாங்க. இப்போ என்ன 10 லட்சம் கொடுத்தாக்கா அந்த வீடை விட்டுடுவாங்க தானே அப்படின்னு விஜய் கேட்குறாரு. விஜய் அந்த டாக்குமெண்ட்டே பொய் அப்படின்னு குமரன் சொல்லவும், சரி பொய்யாவே இருக்கட்டும், ஆனால் 10 லட்ச ரூபாய் கொடுத்தா அந்த வீடு கிடைச்சிரும் தானே, நமக்கு வீடு தானே முக்கியம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன நீங்கள் பெரிய பணக்காரராக இருக்கலாம், நீங்கள் அந்த பணத்தெல்லாம் கொடுக்க வேணாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என்னாச்சுமா உங்கள் மாப்பிள்ளை தானே அப்படின்னு. சார் இது எங்கள் குடும்ப பிரச்சனை அப்படின்னு சாரதா சொல்லிடுறாங்க. போலீஸ் எதுவுமே பேசுறதில்ல. இப்போ பசுபதிக்கா பயங்கர ஆனந்தமாக இருக்குது. எப்படியோ விஜய் பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் இவங்க யாரும் ஒத்துக்க போகிறதில்ல அப்படின்லாம் சொல்லி காவேரி வந்து பேசாமல் பணத்தை வாங்கிக்கலாமான்னு யோசிக்கிறாங்க உள்ளுக்குள்ள. ஆனால் ஒரு வேளை ஏற்கனவே பணத்தை வாங்கி தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு, இப்போ திரும்பவும் விஜய் கிட்ட பணம் வாங்கினோம்னா எல்லா பக்கமும் நம்மளை இடிப்பாங்களே அப்படின்னு உள்ளுக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு அமைதியாக நிற்கிறாங்க. என்ன காவேரி என்கிட்ட பணம் வாங்குறதுல உனக்கு என்ன ஈகோ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க வேண்டாம், சரியா வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எவ்வளோ பணம் கொடுக்கணும் சொல்லுங்க குமரன், நான் ஒரே டிரான்சாக்ஷனில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு 25 லட்ச ரூபாய் கேட்குறான். 5 லட்ச ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆமா, 20 லட்சம் கொடுத்தாவே அந்த வீட்டை விட்டுட்டு கிளம்பிடுறேன்னு சொல்கிறான், அந்த டாக்குமெண்ட்டை கிழிச்சிடுறேன்னு சொல்கிறான் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. நான் இருக்கேன்ல, என் ஞாபகம் யாருக்குமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொஞ்சம் ஆவேசமாக பேசுகிறாரு. தம்பி நீங்கள் கொஞ்சம் விலகிக்கிறீங்களா, இது எங்கள் பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அத்தை இந்த விஷயத்த நம்ம அப்புறமா பேசிக்கலாம், நம்ம குடும்ப பிரச்சனையை நாம பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் இது அப்படி இல்லை, வீடு விஷயம், அவனை ஏன் உள்ளே நுழைக்கணும் நம்ம குடும்ப பிரச்சனையில்? நீங்கள் வந்து என்னை வேற ஆளை பார்க்காதீங்க, தயவு செஞ்சு நான் கொடுக்குற பணத்தை வாங்கி அவன் முகத்தில் விட்டுறீங்க, அவன் அந்த டாக்குமெண்ட்டை கிழிச்சு போட்டுட்டு போகட்டும் அப்படின்னு. அது பொய்ங்கிற, நீ பணம் கொடுக்குறேன்னு சொல்கிற அப்படின்னு நம்ம சாரதா வந்து கோவப்படுறாங்க. அத்தை பரவாயில்ல இருக்கட்டும், பிச்சை போட்டு தான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு. உங்கள் பெருந்தன்மையெல்லாம் எங்களுக்கு வராதுப்பா, அவன் மூணு மாதம் டைம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான், அதுக்குள்ளே நாங்கள் பணத்தை ரெடி பண்ணி எப்படியாவது கொடுத்து வீட்டை மீட்டுக்கிறோம், நீங்கள் உதவி பண்ணணும்னு நினச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விலகி நில்லுங்கன்னு சொல்லிடுறாங்க. விஜய்க்கா ரொம்ப கஷ்டமாக போயிடுது, இவ்வளோ பெரிய தொகையை எப்படி இவங்க ரெடி பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனாலும் ப்ளீஸ் அப்படின்னு காவேரி சிக்னல் கொடுத்துட்றாங்க, விஜய் எதுவும் பேச வேண்டான்னு. விஜயும் அமைதியாக நிற்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமா சேர்ந்து ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அதில் எழுதிட்டு என்ன வேணுமோ அதை எழுதிட்டு கையெழுத்து போட்டுடுறாங்க.
போட்டதுக்கப்புறம் காவேரி, அதாவது லாஸ்ட்டாக காவேரி போடுறாங்க. மற்ற 3 பிள்ளைங்களும் சென்னையில் இருக்காங்க, அவங்களும் போடணும்ல அப்படின்னு நம்ம பசுபதி திரும்பவும் கேட்குறாரு. அவங்களுக்கு கோவம் வருது. அதான் நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அவ காவேரி கொடுக்க முடியலன்னா நான் கொடுப்பேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. எனக்கு பணம் வந்தால் சரி அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி அவங்க கையாலே கிழிச்சிடுறாங்க. இந்த டாக்குமெண்ட்டை ஒரிஜினல் டாக்குமெண்ட் இது, நீங்கள் 2 பேரும் வச்சுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க போலீஸ்காரங்க. இப்போ பசுபதி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது வந்து டோட்டலாக ஃபேக்கு. பசுபதி பேசினது சொன்னது எல்லாமே ஃபேக்கு. விஜய்க்கும் நல்லா புரியுது இவங்களோட ஆதங்கம் என்ன அப்படிங்கிறது. இங்கே எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும், நாங்கள் இங்கே வந்தோன்னு உங்களுக்கு யாரும் சொன்னது அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. என்னடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறமா எதுக்கு வந்தீங்க, எப்படி தெரியும்னு கேட்டுட்டு இருக்கியா அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. இல்லைம்மா நான் சொல்லலை அப்படின்னு. அத்தை காவேரி சொல்லலை, எனக்கு நிவின் மூலமாக தான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். குமரனும் ஃபோன் எடுக்கல, காவேரியும் ஃபோன் எடுக்கல, என்னவா இருக்கும்னு நிவினுக்கு கால் பண்ணேன், அப்போ தான் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் கங்கா வீட்டுக்கு போயிருந்தேன் காவேரியை பார்க்கறதுக்காக, அங்கே கங்கா மட்டும்தான் இருந்தாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் சொன்னாங்க அப்படின்னும் விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்ஸியில் வந்தாங்க அவங்க. நம்ம கார்லேயே போயிடலாம் அப்படின்னு காவேரி கிட்ட கேட்குறாங்க. வேண்டான்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, நீங்கள் டாக்ஸி கொடுக்க வேண்டிய பணத்தை எனக்கு கொடுத்துருங்க, நான் சேஃபாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. அப்போ யாருமே ஒத்துக்க மாட்டுறாங்க. காவேரி தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாரு நம்ம விஜய். இங்கே பாரு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, டாக்ஸியில் உன்னை நம்பி எப்படி அனுப்புறது, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, நீ இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததே எனக்கு பயங்கர கோவம் உன் மேலே, நான் தான் பத்திரமா கூட்டிகிட்டு போவேன், நீ அவங்கள என்ன கன்வின்ஸ் பண்ணுவேன் எனக்கு தெரியாது, இனி மட்டும் இங்கே கன்வின்ஸ் பண்ணி என் காரில் வரல, நான் அவங்க கிட்ட எல்லா உண்மையும் போய் சொல்லிடுவேன் அப்படின்னு விஜய் மிரட்டுறாரு. அதனால காவேரி வேறு ஆப்ஷன் இல்லாமல் விஜய் கார்லேயே எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. போயிட்டு ட்ராப் பண்ணிடுறாங்க டோட்டலாகவே. இப்போ விஜயோட யோசனை என்ன அப்படின்னா, ஐயப்பன் கிட்ட பேசி அந்த வீட்டை பசுபதி கிட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக 3 மாசத்துல பணத்தை கொடுக்கவே முடியாது இவங்களால, அது பெரிய இஷ்யூ ஆகும். அதனால பசுபதிக்கு அந்த பணத்தை கொடுத்து அந்த வீட்டை மீட்கணும். அதுக்கப்புறம் என்னைக்கு இவங்க சமாதானம் ஆகுறாங்களோ அன்னைக்கு இந்த வீட்டை கிஃப்டாக அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு விஜய் யோசிச்சு வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. காவேரி கிட்ட கூட கொண்டு போகக்கூடாதுன்னு தான் ஐயப்பன் கிட்ட சொல்லியிருக்காரு விஜய். சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அவங்க வரும்போது ஒரு விஷயம் நடந்துச்சு, எப்படியாவது இந்த வீட்டை நம்ம மீட்டுடணும், இந்த வீட்டை விட்டோம்னா அப்பாவே அவனுக்காக நம்ம விட்டு கொடுத்த மாதிரி ஆயிரும், அந்த வீடு அப்பா ஞாபகப்படுத்தமாக இருக்கிறது, அதை தவிர நம்ம கிட்ட வேற எதுவுமே இல்லை, அது சும்மா பாலணிஞ்சு கூட கிடைக்கட்டும், என் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த வீடு இருக்கணும் அப்படின்னு சாரதாவும் சொல்றாங்க. நீ மட்டும் இல்லைம்மா, நாங்கள் 4 பேருமே நாங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வீடு இருக்கணும்னு ஆசைப்படுறோம், எங்களுக்கு அப்புறம் அது என்ன வேணா ஆயிட்டு போகுது அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சொன்னாங்க, இந்த விஷயத்தை தான் விஜய் மனசுல வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. காவேரி கிட்ட சொன்னா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி விஜய் சொல்லவே இல்லை. எல்லாருமே வீட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. கங்காவும் யமுனாவும் நிவினும் இங்கே வீட்டுக்கு வராங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே குமரன் தான் சொல்றாரு. எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா போயிருது.
எதுக்காக அந்த ஆளுக்கு ஃபேக்கான டாக்குமெண்ட்டை வச்சுட்டு பேசும்போது நம்ம பணத்தை கொடுக்கணும், அதெல்லாம் ஒத்துக்கவே கூடாது அப்படின்னு. அப்போ பார்த்து யமுனா கேட்குறாங்க, ஏன் நவீன் நீங்கள் அந்த பணத்தை கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. சாரதாவுக்கு கோவம் வருது, யமுனா அப்படின்ட்டு. இல்லைம்மா கொடுக்கட்டும், நம்ம அப்புறமா வேணால் இவருக்கு கொடுத்துக்கலாம், அந்த ஆளை நம்ப முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க யமுனா. ஆனால் சாரதா எதுவுமே பேசுறதுல அமைதியாக இருக்காங்க. விஜய் கிட்ட வாங்குறதுக்கு தான் அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், யாரும் கொடுக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏன் எனக்கெல்லாம் அதில் பொறுப்பு கிடையாதா? அது எனக்கும் தானே சொந்தம் அந்த வீடு, அப்பாவோட வீடுனா எங்களுக்கெல்லாம் உரிமை இல்லையா அதை சரி பண்ணுறதுக்கு? நான் ஏன் பணம் கொடுக்கக்கூடாதா? என் புருஷன்கிட்ட நான் கேட்டு வாங்குறேன், உனக்கு தான் உன் புருஷன்கிட்ட கேட்டு வாங்குறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. உடனே வந்து காவேரிக்கு கோவம் வந்துடுது, பயங்கரமாக சலசலப்பு ஏற்படுது. யாரும் எதுவும் பண்ண வேண்டாம், என் வீட்டை எப்படி மீட்கிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சாரதா வந்து முன்னாடி நிற்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவ்வளோ பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு, பெரிய அளவில் பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணிடலாம், லோன் போடலாம், கடன் வாங்கலாம், என்னமோ பண்ணலாம், இருக்கிற நம்மளோட நகை நட்டை எல்லாத்தையும் விற்றுட்டு கூட அந்த வீட்டை மீட்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் சாரதா இருக்காங்க. எது நடக்க போகுது, யார் நினச்சது நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.